வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய வேலை வாய்ப்பில் மத்திய அரசின் நவரத்னா அந்தஸ்து உள்ள ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் இந்த பாரத் எலக்ட்ரிக்கல் லிமிட்டெடும் ஒன்று. இந்த நிறுவனத்தில் ட்ரெயினி இன்ஜினியர் பணியிடத்தில் நிரப்பணும் அப்படின்ற அறிவிப்பு வெளிப்பட்டிருக்கு. இதில் 610 காலி இடங்கள் இருக்குது. இந்த பணியிடத்தில் தற்போது தற்காலிக நியமன அடிப்படையில் தான் நிரப்புகிறாங்க. தகுதி இருக்கிறவங்க, விருப்பம் உள்ளவங்க இந்த மாதம் 7ஆம் தேதி, அதாவது 7.10.2025ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பத்தை அனுப்பிடுங்க. இதில் ட்ரெயினி இன்ஜினியர் கிரேடு 1ல் காலி இடத்தினுடைய எண்ணிக்கை 610. எலக்ட்ரானிக் படித்தவங்க 301 இடம் காலியாக இருக்குது. மெக்கானிக்கல் காரவங்களுக்கு 186 இடங்களும், எலக்ட்ரிக்கலுக்கு 79 இடங்களும் காலியாக இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு 44 இடங்கள் கொடுக்குறாங்க. என்னுடைய கல்வி தகுதி அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதெல்லாம் படித்ததில் பிஇ படிச்சிருக்கணும், இல்லைன்னா பிடெக், இல்லைன்னா பிஎஸ்சி இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். வயது வரம்பை பற்றி பார்க்கும்போது 1.9.2025 அன்னைக்கு 28 வயதுக்கு உட்பட்டவங்களாக இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம். மத்திய அரசுடைய விதியில் இருக்கக்கூடிய தளர்வு அப்படின்னா ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 வருஷமும், மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு 10 வயதுகளும் வயது தளர்வு கொடுக்குறாங்க. சம்பளம் அப்படின்னு பார்க்கும்போது முதலாம் ஆண்டில் 30,000மும், ரெண்டாவது வருஷம் 35,000, மூன்றாவது வருஷம் 40,000ம்னு. தேர்வு செய்யக்கூடிய முறை அப்படின்னா நேர்முகத் தேர்வுடைய அடிப்படையில் தகுதியானவர்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பத்தை அனுப்புங்க. விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவு, அப்புறம் இடபிள்யூஎஸ் மற்றும் ஓபிசி பிரிவினருக்கு 177 ரூபாய். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. விண்ணப்பிக்கும் கடைசி தேதியை திருப்பி சொல்லிடுறோம், 7.10.2025.